எஜிப்டில் இன்னைக்கு வரைக்கும் நிறைய மர்மமான விஷயங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க ஆர்கியாலஜிஸ்ட். அப்படி ஆர்கியாலஜிஸ்ட் கண்டுபிடிச்சதுல ரொம்பவும் பயங்கரமான 7 விஷயத்தை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது மம்மிஃபைட் குரோக்கடைல்ஸ். 2019 பார்த்தீங்கன்னா ஸ்பெயின்லேருந்து வந்த ஆர்கியாலஜிஸ்ட் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் குரோக்கடைல்ஸோட மம்மிஸ். வழக்கமாகவே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எஜிப்டுக்கிட்டையும் கிசா பிரமிடுக்கிட்டையும் மனுஷங்களோட மம்மிஸ் தான் கிடைக்கும். ஆனால் அந்த ஸ்பெயின்காரங்க கண்டுபிடிச்சதுல ரொம்பவும் ஆச்சரியமான விஷயம் எந்த ஒரு குரோக்கடைல் மம்மிஸ். அதுவும் அந்த குரோக்கடைல்ஸை கட்டி போட்டு அந்த கயிறு அச்சியெல்லாம் அது மேலே இருந்திருக்கு. ஏன் குரோக்கடைல்ஸ் அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரே இடத்துல 5-6 கிட்ட இருந்திருக்கு? ஏன்னா அந்த பிரமிடில் வந்து சோபேக் அப்படின்ற ஒரு கடவுள் இருக்காங்க. அதாவது பாதி மனுஷனும் பாதி முதலையும் உள்ள ஒரு கடவுளை வந்து வழிபட்டிருக்காங்க அங்கே உள்ள எஜிப்சியன் மக்கள். அதாவது எஜிப்சியன் வாழ்ந்த மக்கள் காலகட்டத்தில் எந்த ஒரு முதலைகள் நிறைய ஒரு பெரிய வெள்ளத்தில் அடிச்சுட்டு வந்திருக்கு. அந்த முதலைங்களை இவங்க காப்பாற்றணும். ஏன்னா இது இவங்க கடவுள் மாதிரி. அந்த கடவுளை வந்து நல்லபடியாக இப்போ மம்மிஃபைடு பண்ணி அதை வந்து ஒரு மம்மி மாதிரி சொல்லி இந்த மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருக்காங்க. அதுதான் இவ்வளோ நாள் கழித்து 2019 ஸ்பெயின் ஆர்கியாலஜிஸ்ட்டுங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது பிக்கெஸ்ட் டிஸ்கவரி. 2020 ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. அதாவது எஜிப்சியனோட டூரிசம் மற்றும் இந்த டிஸ்கவரியை பார்த்துக்கிற ஒரு பெரிய குரூப்பு அவங்களுக்கு கிடைச்சது ஒரு பெரிய பாக்ஸ். அந்த பாக்ஸில் கிட்டத்தட்ட 59 உட்டன் காஃபின்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 59 கல்லறை பெட்டிகள் உட்டனால் செஞ்சிருக்கு, மரக்கட்டையால் செஞ்சிருக்கு. இது எங்கே கண்டுபிடிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஜகுரா அப்படின்ற ஒரு பிளேஸில் தாங்க இந்த 59 இந்த பாக்ஸையும் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப பயங்கரமான ஷாக். அப்போ ஆர்கியாலஜிஸ்ட் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு மம்மி, அதாவது பர்ஃபெக்டாக வந்து மம்மிஃபைட் பண்ணியிருக்காங்க. ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி வரலாறுலே முதல் முறையாக இத்தனை மம்மிஸையும் ஒரே இடத்துல கண்டுபிடிக்கிறது இவங்க தான் ஃபஸ்ட்டாக. இது எல்லாமே கிட்டத்தட்ட 2600 வருஷத்துக்கு முன்னாடியே மம்மிஃபைட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ரிசர்ச் மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் கடவுளோட ஏதோ ஒரு ஸ்லோகன் மாதிரி ஒன்று எழுதியிருக்கு. அந்த எல்லாமே அந்த காலத்தில் உள்ள ஒரு கடவுளை வந்து குறிக்குது அப்படின்றதையும் அந்த ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க.
இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது Khufu's room. Great pyramid of கிசாவோட வாசப்படியை, அதாவது என்ட்ரன்ஸ்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சீக்ரெட் ரூமை ஆர்கியாலஜிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஒரு ரூம் கிட்டத்தட்ட 30 அடிக்கு உள்ளே போயிட்டே இருக்குது. இது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா குஃபூஸோட ஒரு பெட்ரூம்க்கு பக்கத்து ரூமாக இது போகுது. இது எப்படி அந்த ஆர்கியாலஜிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே அவங்கள்ட்ட காஸ்மிக் ரே இமேஜிங் வச்சியும் அப்புறம் இன்ஃப்ராரெட் தெர்மோகிராஃபி வச்சியும் இதை வந்து ஆர்கியாலஜிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க எந்த ஒரு சீக்ரெட் ரூமை. சரி, குஃபு குஃபுன்றிய குஃபு யாருடான்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் உள்ள எஜிப்சியன் மக்களுக்கு ஒரு பெரிய ராஜாவாக விளங்கியவர் தான் இந்த ஒரு குஃபு ராஜா. இவரோட ரூமுக்கு பக்கத்தில் தான் எந்த ஒரு சீக்ரெட் ரூமை அமைச்சிருக்காங்க. எந்த ஒரு சீக்ரெட் ரூமையும் இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த ஒரு வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது நெஃபர்டிட்டி.
நெஃபர்டிட்டின்றவங்க ஒரு எஜிப்டில் வாழ்ந்தவங்க. இவங்களோட சிலை வந்து இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு சிலையை கண்டுபிடிக்கிறப்ப இவங்க ஜெர்மன் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ ஜெர்மனுக்கும் எஜிப்டுக்கும் அந்த எஜிப்சியன் ரூல்ஸ் இப்போ பண்ணுறவங்களுக்கும் ஒரு சின்ன வந்து ஒரு மன வருத்தம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த இதை ஜெர்மன் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஜெர்மனோட மியூசியத்துக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் எஜிப்டில் இருந்து தரமாட்டுறாங்க. சரி, அதை விடுங்க. இந்த நெஃபர்டிட்டின்றவங்க யாருன்றதே ஒரு பெரிய மிஸ்ட்ரியாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து வெளியிலேருந்து யாராக வந்த ஒரு ராணியாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு பெரிய ராஜாவோட ஒரு குழந்தையாக இருக்கணும், இல்லைன்னா ராஜாவோட இன்னொரு மனைவியாக இருக்கணும். அப்படி தான் இந்த ஒரு நெஃபர்டிட்டியை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சிலையில் எல்லாம் பக்காவாக இருந்தாலும் ஒரு கண்ணு வந்து அதாவது வெள்ளையாகவே இருக்குது. ஏன் இது இப்படி இருக்குன்றதையும் ஆர்கியாலஜிஸ்ட்டு ரொம்பவும் ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க. அதாவது இதுக்கான காரணம் அவங்க கடைசி நேரத்தில் கண்ணு வரையாமல் போயிருக்கலாம், இல்லைன்னா அவங்க ஒரு கண்ணு இல்லாமல் இருக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது mysterious chamber found in Egypt. இவ்வளோ பெரிய எஜிப்டில் அந்த பிரமிடில் ஒரு சின்ன ஒரு சேம்பரை கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த ஒரு ஆர்கியாலஜிஸ்ட். இது வந்து ஒரு சின்ன பங்கு இருக்குது. அதாவது 1830லேயே இந்த ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் வந்து இதை ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதை ரீசன்ட் டேஸாக ரீசன்ட் மந்த்தான் தெரில, அப்போ தான் இந்த ஒரு சேம்பரை கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளவோ மாடர்ன் டெக்னாலஜியை வச்சு இதை ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப இந்த ஒரு சேம்பர் அவங்க கண்ணுக்கு தெரியுது. இந்த ஒரு சேம்பரும் கிட்டத்தட்ட 30 அடி ஃபீட்டில் உள்ளே போயிட்டே இருக்குது. பார்த்தீங்களா, இதுதான் ஸ்கேனரை வச்சு பார்க்குறது. 2013 பிரான்ஸு, ஜப்பான் அண்ட் எஜிப்டோட ஒரு பெரிய ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் கூட்டம் இந்த ஒரு சேம்பரை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பெரிய ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குது. ஏன்னா இதே சில பேர் அந்த பிரமிடோட சப்போர்ட்டுக்கு கீழே ஒரு பேஸ்மெண்ட்டாக போட்டிருக்கலாம் அப்படின்றாங்க. சில பேர் இதை வந்து அந்த ஒரு காலத்துக்காக ஏதாவது ஒளிச்சு வைக்கிறதுக்கு, ஏதாவது பொக்கிஷத்தெல்லாம் ஒளிச்சு வைக்கிறதுக்கான ஒரு குட்டி சேம்பராக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அந்த ஒரு சேம்பர் எதுக்காக இருக்குன்றதை ஆர்கியாலஜிஸ்ட் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் இந்த ஒரு வழிக்கு போகிறதுக்கு தடையும் போட்டுட்டாங்க அந்த ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் கூட்டங்கள். எக்ஸ்ப்ளோரேஷன் கூட்டம்னா அப்போ நீங்கள் எஜிப்டுக்கு போனீங்கன்னா இந்த ஒரு இடத்த நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோஸில் மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த இடத்துக்கு உங்களை போக விட மாட்டாங்க. இந்த வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பிளாக் மம்மிஃபைடு. இது வரைக்கும் அந்த மம்மிஸ்லாம் கிடச்சது ஒரு உட்டன் பாக்ஸில் தான். ஆனால் இந்த ஒரு மம்மி வந்து கிட்டத்தட்ட பிளாக் கலரில் பெயிண்ட் பண்ணி வச்சிருந்த மாதிரி ஒரு உட்டன் பாக்ஸில் கிடைக்கிது. இதை நிறைய ஆர்கியாலஜிஸ்ட்டு பார்த்து பயந்துட்டாங்க, ஏன் இந்த ஒன்று மம்மி மட்டும் பிளாக் கலரில் இருக்குன்னு. இந்த பிளாக் கலரில் வர்றதுக்கு அவங்க ஒரு அனிமல்ஸோட ஃபேட்டையும் ட்ரீலேருந்து வர ஒரு ரெசின் ஒரு ஜெல்லையும் அதுக்கப்புறம் க்ரூட் ஆயில் அப்படின்றதை வச்சு தான் இந்த ஒரு ப்ராசஸை செஞ்சுருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட பிளாக் கலர் பெயிண்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதை எதுக்கு அந்த மம்மி மேலே ஊற்றிருக்காங்கன்னா, இந்த ஒரு பெயிண்ட் பாருங்களேன், அப்படியே தானாக அப்படியே வெளியில் வருது. இந்த ஒரு பெயிண்ட் மட்டும் அப்படியே தானாக வெளியில் வரதுக்கு எப்படி துடிக்குது. இந்த மம்மிஸ்லாம் இந்த ஒரு பெயிண்ட் அடித்து ப்ரிசர்வ் பண்ணி, அதாவது மறு ஜென்மம் எடுக்கிறதுக்காக ரீபர்த் அண்ட் ரீஜெனரேஷன் மூலத்துக்காக இந்த ஒரு பெயிண்ட்டை வந்து அந்த பிளாக் பெயிண்ட்டை வந்து அந்த மம்மிஸ் மேலே அடிச்சிருக்காங்க. ஏன்னா மறுபடியும் அவங்க திரும்பி பிறக்கலாம், அவங்க ஒரு காடாக மாறலாம் அப்படின்றதுக்காக இந்த ஒரு பிளாக் பெயிண்ட்டை வந்து அந்த மம்மிஸ் மேலே அடிச்சிருக்காங்க. இந்த ஒரு ரிசர்ச்சை கண்டுபிடிச்ச பேருக்கு அந்த ஒரு மம்மியை பத்திரமா மூடியும் வச்சுட்டாங்களா. ஏன்னா அந்த ஒரு பிளாக் பெயிண்ட்டு தானாக இப்படி எகிரி குதிக்கிறத நீங்கள் அந்த ஒரு ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த மம்மியும் திடீர்னு ஏஞ்சிடுச்சுன்னா என்ன ஆகும், அதுக்காக பயந்துட்டு மறுபடியும் இதை மூடி வச்சுருக்காங்க. இது எங்கே கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சூடான் அப்படின்ற ஒரு இடத்துல தாங்க இந்த ஒரு பிளாக் கலர் மம்மி கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது, நீங்கள் இந்த மம்மி டிராயிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வாழ்ந்த எஜிப்சியன் மக்கள் வந்து கையில் வந்து பக்கத்துலேயே ஒரு நாய் நிற்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த நாய் வந்து அவங்களோட வளர்ப்பு பிராணியாக இருந்திருக்கு. அந்த ஒரு நாய்கள் எல்லாமே நீங்கள் அந்த உள்ள பழையங்காலத்தில் உள்ள டிராயிங்ஸ், அதாவது இந்த பிரமிடில் உள்ள டிராயிங்ஸில் பார்த்துருக்கலாம். அந்த நாயே கொஞ்சம் சில அனிமல்ஸ் எல்லாமே இவங்க வந்து அழைச்சிட்டு போகிற மாதிரி, அதாவது ஒரு கயிறில் கட்டி அழைச்சிட்டு போகிற மாதிரி உள்ள சில டிராயிங்ஸ் எல்லாம் அதில் இருக்கும். அப்போ இந்த நாயோட எலும்பு கூடு இது வரைக்கும் கிடச்சிதா கிடைக்கலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச்சின் ஆராய்ச்சிப்படி அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஒரு நாயோட ஒரு எலும்பு கூடு தாங்க அவங்களுக்கு கிடச்சிருக்கு. நாயும் அவங்க கூட ஒரு வளர்ப்பு பிராணியாக தான் பார்த்துருக்காங்க. ஆனால் நாயை வந்து அவங்க வந்து மம்மிஃபைடு பண்ணல, அது தனியாக தான் வந்து புதைச்சி வச்சுருக்காங்க. அப்படி அந்த புதைக்கிறப்ப உள்ள எலும்பு கூடுகள் சிலது கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிஸ்ட்ரியஸான சைல்டு வந்து ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் வரைஞ்சி அதுக்கு கீழே உள்ள அந்த பாக்ஸில் மம்மிஃபைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ப்ளூ கலரில் ஒரு சாம்பல் இருக்குது, அது வந்து நாயோட அந்த சாம்பல் தான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த ஆர்கியாலஜிஸ்ட். இன்னும் எத்தனையோ அதிசயத்தை கொண்டது தாங்க எந்த ஒரு எஜிப்டு. எந்த ஒரு எஜிப்டுக்கு நீங்கள் இது வரைக்கும் போயிருக்கீங்களா, போகலையா, என்ன போகணுன்னு ஆசை இருக்கா, அதெல்லாம் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Bye, see you.